Hello connecting channel people, Chandrababu Naidu அவரோட வெற்றியை தொடர்ந்து அவரோட தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டரான மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ அவருக்கு வாழ்த்தி எக்ஸ் தளத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய போஸ்ட்டை போட்டிருக்காரு. அதுக்கு பதிலடியாக நம்மளோட Chandrababu Naidu அவருக்குமே ரிப்ளை கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சு அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chandrababu Naidu பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்ஸில் ஒரு கிங் மேக்கராக தான் இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரும் நிதிஷ்குமார் ரெட்டியும் இப்போ யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் நெக்ஸ்ட் பிஎம்மாக இருக்கிற அளவுக்கு அவங்களோட கூட்டணி அப்படின்றது ஒரு வலுவான கூட்டணியாக இப்போதைக்கு மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பெரிய பேசும் பொருளாகவே ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களோட வெற்றியை தொடர்ந்து நம்மளோட முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் இப்போ எக்ஸ் தளத்தில் ஒரு பெரிய வாழ்த்துக்களை போட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்க்ராச்சுலேஷன் Chandrababu Naidu அவர்கள், உங்களோட வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக ஆந்திர பிரதேசில் இருக்க எலெக்ஷன்ஸில் இருக்க அசம்பிளி எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். நீங்கள் வின் பண்ணது பெரிய வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாமல் பெரிய வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் ஆந்திர பிரதேசில் நீங்கள் வந்து ஜெயிச்சதை எல்லாரும் மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரோட கனவுகளையுமே எல்லாரோட நம்பிக்கையுமே நீங்கள் பூர்த்தி பண்ணுமென்னு எனக்கு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியும் நம்மளோட ஸ்டாலின் அவர்கள் ரிப்ளை கொடுத்துருக்காரு. இதுக்கு பதிலாக Chandrababu Naidu அவர்களுமே வந்து ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி இவருக்குமே வந்து பதில் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இந்த கான்வர்சேஷன் தான் இப்போ ரொம்பவே ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிக்கும் நேரத்தில் இப்போ இந்த மாதிரி தலைவர்கள் மாற்றி மாற்றி அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்கிறதே ஒரு பெரிய வாழ்த்துக்களாக இருந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி Chandrababu Naidu அவர்கள் நம்ம மோடி கூட தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போது வர ஜூன் எட்டாம் தேதி இல்லைனா ஜூன் ஒன்பதாம் தேதி அவங்க கண்டிப்பாக மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணது மூலமாக அவங்க மறுபடியும் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. மறுபடியும் பதவியேற்பு விழா அப்படின்றது ஜூன் எட்டு இல்லைனா ஒன்பதாம் தேதிக்குள்ளே நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் சோஷியல் மீடியாவில் பெரிய பேச்சும் பொருளாக ஆயிட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து யார் கூட போக போகிறாங்க, Chandrababu Naidu அவர்களும் சரி நிதிஷ்குமார் ரெட்டி அவர்களும் சரி யார் கூட இருக்க போகிறாங்க அப்படின்ற பேச்சுவார்த்தை இருக்கும்போது Chandrababu Naidu அவர்கள் கண்டிப்பாக நான் ஸ்டாண்ட் எடுக்கிறேன், நான் BJP கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இதுலேருந்தே கண்டிப்பாக தெரியுது லீடிங்கில் நம்ம BJP அப்படின்றது டூ செவன்ட்டி டூ சீட்ஸ் அப்படின்றத கண்டிப்பாக வந்து ரொம்ப ஜென்டலாக கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஜூன் எட்டு இல்லைனா ஜூன் ஒன்பதாம் தேதிக்குள்ளே அவங்க வந்து மறுபடியும் ஆட்சி பிரிக்க போகிறாங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில் நம்மளோட சீமானோட நாம் தமிழர் கட்சி அப்படின்றது இப்போ பாமகவோட வாக்கு சதவீதத்தை கிட்டத்தட்ட வந்து பின்னுக்கு தள்ளி அவங்க முதல் முதல்ல முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதுமே பெரிய ஒரு பேசும் பொருளாக ஆகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் அவங்கக்கிட்ட அவங்க சின்னம் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க வேறு சின்னத்தை வந்து ரொம்பவே போராடி பெற்று மைக் சின்னத்தை ரொம்ப ஷார்ட் டைம் பீரியடில் வந்து மக்களுக்கு சேர்க்க ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. நிறைய பேர் வந்து இல்லை இந்த வாட்டி வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கவே இருக்காது, ஏன்னா மக்கள் யாருக்குமே அவங்க சின்னம் ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பாமகவோட கட்சியோட சின்னத்தை பின்னுக்கு தள்ளி இப்போ முதல்ல முதல்ல வாக்கு சதவீதத்தில் முன்னுக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து மாநில உறுப்பினராகவுமே வந்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்துக்கு மேலே வந்து வாக்கு பர்சன்டேஜ் வந்து இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.